நாம் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும், நாம் தாண்டி வர ஒவ்வொரு சவால்களும் மலையேற்றத்தில் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடி மாதிரி தான். நாம் ஒவ்வொருத்தரும் வேறு வேறு பைகள் சுமந்துட்டு இருப்போம். நாம் என்னதான் கவனமாக இருந்தாலும் சில நேரம் தவறான முடிவுகளை எடுத்துடுறோம். சில முயற்சிகள் பயனில்லாமல் போயிடுது. அதனால் நிறைய பின்விளைவுகளை சந்திக்க வேண்டியதாக போயிடும். தேர்வுகளில் தோற்று போகிறது, பிஸ்னஸில் ஏமாந்து போகிறது, வீடு வாசலை இழந்துட்டு பணத்தை தொலைச்சிடுறது, பேரு புகழ் அந்தஸ்து எல்லாம் போயிட்டு நிற்கிறது. இந்த மாதிரி எது வேணாலும் இருக்கலாம். நீங்கள் இதில் எதை தொலைச்சி இருந்தாலும் அது பெரிய விஷயமே இல்லை. நீங்கள் இன்னைக்கு உயிரோடு இருக்கீங்கல்ல, அதுதான் முக்கியம். அதுக்காக எப்பயும் நன்றியோடு இருங்க. மற்ற எல்லாத்தையும் நீங்கள் திரும்ப மீட்டிடலாம். வாழ்க்கையும் ஒரு வகையில் மலையேற்றம் தானே.